பண்டைய காலத்தில் ஜோனா என்ற ஞானமிக்க ஒருவன் வாழ்ந்து வந்தான். ஆனால் சில சமயம் அவன் பிடிவாதமாக இருந்தான். அவன் மிகப்பெரிய சவால்களை சந்திக்கப் போகிறான். ஜோனா மிகவும் இரக்கமுள்ளவன். நகர மக்கள் அவனைச் சந்தித்து உதவியாளராய் கேட்டனர். ஏனெனில் அவன் புத்திசாலி, நல்ல ஆலோசனைகளை வழங்கினான். அவன் கடவுளை விரும்பி அதிகமாக பிரார்த்தனை செய்தான். நல்லவராகவும் இரக்கமிக்கவனாகவும் இருக்க வேண்டும் என்று அவன் உண்மையாக பராமரித்தான். ஒரு பிரகாசமான நாளில் கடவுள் ஜோனாவை அழைத்தார். ஜோனா, நீ நினவே நகரத்திற்கு செல்ல வேண்டும். அது தீமையில் மூழ்கிய நகரம். அவர்கள் என்னை நம்புவதில்லை. அவர்களின் தீய செயல்கள் என்னை அடைந்துள்ளன. 40 நாட்களில் நான் நினவேவை அழிப்பேன், அவர்கள் மாற்றமடையாவிட்டால். ஆனால் ஜோனா பயந்து செல்ல விரும்பவில்லை. நினவே செல்லாமல் ஜோனா டார்சீஷ் செல்லும் கப்பலில் ஏறினான். அவனது கடினமான பணியை தவிர்க்க முயன்றான். கடலில் கடுமையான புயல் உருவானது. மாலுமிகள் பயந்து இந்த அசம்பாவிதத்தை எவர் கொண்டு வந்தார் என்று ஆச்சரியப்பட்டனர். இதற்கிடையில் ஜோனா கப்பலின் அடிப்பகுதியில் உறங்கிக் கொண்டிருந்தான். மாலுமிகள் சவால்களை போட்டு புயலின் காரணத்தை தேடினார்கள். அப்போதுதான் அது ஜோனாவை நெருங்கியது. அவன் ஒப்புக்கொண்டான், நான் கடவுளின் பணியை தவிர்க்க ஓடிக்கொண்டிருக்கிறேன். என்னை கடலில் தள்ளுங்கள், புயல் நின்றுவிடும். மனமில்லாமல் மாலுமிகள் ஜோனாவை கடலில் வீசினர். அதிர்ச்சியாக புயல் உடனே நின்றது. மாலுமிகள் ஆச்சரியத்தில் ஜோனாவின் கடவுளை வழிபட தீர்மானித்தனர். ஆழமான கடலில் ஒரு பெரிய திமிங்கலம் ஜோனாவை விழுங்கியது. உள்ளே இருள் மற்றும் ஈரப்பதமாக இருந்தது. ஜோனா இரைச்சலுடன் பிரார்த்தித்தான். அவன் கடவுளின் கட்டளையை நிறைவேற்றுவதாக வாக்களித்தான். 3 நாட்கள் கழித்து திமிங்கலம் ஜோனாவை நினவே அருகே வெளிவிட்டது. ஜோனா நன்றி கூறினான். அவன் தன் பணியை முடிக்க நேரம் வந்துவிட்டது என்று உணர்ந்தான். ஜோனா நினவே நகரத்தை சுற்றித் தாண்டினான். அந்த நகர மக்கள் தீயவர்கள், கடவுளை நம்பாதவர்கள். 40 நாட்களில் நீங்கள் மாற்றமடையாவிட்டால் நினவே அழிக்கப்படும் என்று அவர் எச்சரித்தார். மக்கள் ஜோனாவை கவனமாக கேட்டனர். அவர்கள் தங்கள் தீய செயல்களை விட்டுவிட்டனர். 40 நாட்கள் முடிந்த பின் ஜோனா பாலைவனத்தில் பண்ணை அமைத்தான், நகரத்தின் நிலையை பார்க்க. நினவே மக்கள் கடவுளை நம்பினர். அவர்களின் மனநிலை மாறியது. கடவுள் அவர்களின் மனசாட்சி மாறியதை பார்த்தார். நகரத்தை அழிக்கவில்லை. நினவே உயிர் பிழைத்த பிறகு ஜோனா மனதிற்குள் குழப்பமடைந்தான். கடவுள் ஒரு தீய நகரத்தை ஏன் காப்பாற்றினார் என்று அவன் புரிந்து கொள்ள முடியவில்லை.
கடவுள் ஜோனாவுக்கு அன்பை பற்றி கற்பிக்க விரும்பினார். கடவுள் ஒரு சிறப்பு செடியை வளரச் செய்தார். அது ஜோனாவுக்கு சூரிய ஒளியில் நிழல் வழங்கியது. ஜோனா அந்த செடியை மிகவும் விரும்பினான். மறுநாள் கடவுள் ஒரு புழுவை செடியை கொல்ல அனுப்பினார். ஜோனா வெப்பத்தில் மிகவும் கவலையடைந்தான். கடவுள், நீ அந்த செடியை பற்றி கவலைப்படுகிறாயா என்று கேட்டார். ஜோனா ஆம் என்று பதிலளித்தான். கடவுள், நீ ஒரு செடியை பற்றி கவலைப்படுகிறாய், ஆனால் நான் நினவே நகரத்தில் உள்ள மக்கள், குழந்தைகள், விலங்குகள் எல்லோரையும் பற்றி கவலைப்படுகிறேன். அவர்கள் தவறுகளை செய்தனர், ஆனால் நல்லவர்களாக மாற ஒரு வாய்ப்பு தேவை என்றார். இந்த கதையின் மூலம் நாம் இரக்கத்தையும் மன்னிப்பையும் கற்றுக்கொள்கிறோம். மனிதர்கள் தவறு செய்தாலும் அவர்கள் மாற்றமடைந்து மீண்டும் நல்லவர்களாக இருக்க முடியும்.